சூப்பர் குயிக்காக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணக்கூடிய பாஸ்தா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா சுத்தமாக சாப்பிட்டு வருவாங்க. ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுட்டு கூடவே மூணு பல்லு பூண்டு பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்காங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதும் இது கூட குழம்புத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நல்லா க்ரீம் சீஸ் வந்து சேர்த்துக்கிறாங்க. க்ரீம் சீஸ் இல்லைன்னா நீங்கள் மொசரலா சீஸ் கூட லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம், இப்போ சேர்க்கக்கூடாது. இது கூடவே வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு கொஞ்சமாக வந்து ஓரிகானோ சேர்த்துக்கிறாங்க. உங்கள்கிட்ட என்ன ஹெர்ப்ஸ் இருக்கோ நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிறாங்க. பாஸ்தா வேக வைக்கும் போதே பாதி அளவுக்கு உப்பு சேர்த்தேன். ஸோ இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அந்த மாதிரி வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாங்க இதில். அடுத்து நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பாஸ்தா, அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, பாஸ்தா நிமிஷத்தில் ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.